வணக்கம், நான் உங்க irumathi panthalaraja. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா திருமயம் கோட்டைக்கு தான் வந்திருக்கோம். இந்த திருமயம் கோட்டைக்குன்னு ஒரு பெரிய வரலாறு இருக்கு. நம்ம இப்போ நிற்கிறது வந்து திருமயம் கோட்டைக்கு கீழே இருக்க சத்தியமூர்த்தி பெருமாள். அந்த சைடு பார்த்தீங்கன்னா சத்தியகிரீஸ்வரர், அதாவது ஈஸ்வரரும் பெருமாளும் ஒரே இடத்துல இருக்காங்க. இப்படி வந்து சிறப்பு வாய்ந்த கோயில்கள் கொஞ்சம் தான் இருக்கு. ஏன்னா நம்ம அந்த தசாவதாரம் படத்துல மாதிரி சைவமும் வைணவமும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்த காலத்துல ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்றதுக்காக கட்டப்பட்ட கோயில் தான் இந்த கோயில். திருமயம் கோட்டை வந்து சேதுபதி மன்னர்களால கட்டப்பட்டாலும் இங்க கீழே இருக்கிறது வந்து முத்தரையர்களால கட்டப்பட்டது அப்படின்றது ஒரு குறிப்பும் சொல்லப்படுது. மேல இருக்க thirumayam kottai அப்படின்றது சேதுபதி மன்னர்களால கட்டப்பட்டது. இங்க இருக்க சத்தியமூர்த்தி பெருமாள் கோயில் அப்படின்றது வந்து ஒரு குடைவரை கோயில். அதாவது அந்த திருமயம் கோட்டையை கொடைஞ்சு அது உள்ள இருக்க பெருமாளும் அந்த பாறையிலேயே செதுக்கப்பட்ட பெருமாள். இதை வந்து ஆதிரங்கம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஸ்ரீரங்கத்துக்கெல்லாம் பழமையானது இந்த சத்தியமூர்த்தி பெருமாள் கோயில். அதனால இந்த கோயிலை வந்து ஆதிரங்கம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த திருமயம் கோட்டைக்கு வலது பக்கம் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரனும் இந்த பக்கம் சத்தியமூர்த்தி பெருமாளும் இருப்பாங்க. இங்க பார்த்தீங்கன்னா இந்த தெப்பக்குளம் இருக்குல்ல, இது வந்து 8 படித்துறைகளை கொண்ட ஒரு அழகான தெப்பக்குளம். இந்த வடிவமைப்பே ஒரு அழகா இருக்கும். இந்த தெப்பக்குளத்தோட வடிவமைப்பே வந்து ஒரு அழகான ஒரு வடிவமைப்பா இருக்கும். இங்க வந்து நாட்டாமை குழு அப்படின்னு ஒரு குழு இருந்ததாகவும், இந்த சைவ வைணவ பிரச்சனைக்கு வந்து தீர்வு காணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 2 கோயிலும் கட்டப்பட்டதாகவும் ஒரு வரலாறு சின்ன ஒரு குறிப்பு சொல்றாங்க. அதுக்கு ஒரு கல்வெட்டும் இந்த கோயிலுக்குள்ள இருக்கிறதாகவும் சொல்றாங்க. அதுக்கு உண்மையிலே வந்து ஒரு அழகான கோயிலா இருக்கு. நம்ம உள்ள போய் பார்த்த வகையில உள்ள வந்து பெருமாள் வந்து ஸ்ரீரங்கத்துல எப்படி ரங்கநாதர் வந்து படுத்த சயன அனந்த சயன கோலம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி இங்கேயும் அனந்த சயன கோலத்துல தான் படுத்திருக்காரு. ஆதிசேஷனோட மடியில, அந்த பாம்போட மடியில படுத்து கிடக்கிற மாதிரி இருக்காரு. அதுக்கு கீழே வந்து பூமாதேவி இருக்காங்க. சிற்பங்கள் எல்லாமே இருக்கு. இதுல பாக்குற உள்ள இருக்க சிற்பங்கள் எல்லாமே கலை நயத்தோடையும் ரொம்ப அழகாவும் இருக்கும். இப்ப சமீபத்துலதான் ரொம்ப ஒரு சிதிலமடைஞ்ச நிலையில இருந்தது. இப்ப சமீபத்துலதான் கும்பாபிஷேகத்துக்காக வந்து இந்த பாத்தீங்கன்னாலே தெரியும், இப்ப கட்டை கட்டி இருக்காங்க. இப்ப சமீபத்துலதான் கும்பாபிஷேகம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த கோட்டை பைரவர், இதுக்கு காவல் தெய்வமா கோட்டை பைரவரும் இருக்காரு. இப்படி புதுப்பிச்சு நல்லா ஒரு சிறப்பாகவும் இருக்கு. கண்டிப்பா நீங்க இந்த பக்கம் வந்தீங்கன்னா நீங்க மறக்காம திருமயம் கோட்டையும் பார்த்துட்டு, இங்க இருக்க ஈஸ்வரரையும் வணங்கிட்டு, இங்க இருக்க சத்தியமூர்த்தி பெருமாளையும் பார்த்துட்டு வணங்கிட்டு போகலாம். ரொம்ப ஒரு பழமையான ஒரு கோயில். கண்டிப்பா இந்த பக்கம் வந்தீங்கன்னா மறக்காம வந்து பார்த்துட்டு போங்க. நிறைய பேர் திருமயம் கோட்டைக்கு வரீங்க, கோட்டையை பார்த்து சுத்தி பார்த்துட்டு அப்படியே போயிடுறது. இந்த இங்க இருக்கிற இடமே தெரிய மாட்டேது. சத்தியமூர்த்தி பெருமாள் கோயிலுக்கு யாரும் வர்றது கிடையாது. அதனால கண்டிப்பா நீங்க கோட்டைக்கெல்லாம் வந்தீங்கன்னா நீங்க இங்கிட்டு வாங்க. நிறைய லவர்ஸ் தான் அந்த பக்கம் போவாங்க கோட்டைக்கு மேலெல்லாம். நீங்க ஃபேமிலியோட வந்தீங்கன்னா இந்த பக்கம் வாங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது. மேலும் ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் irumathi panthalaraja. நன்றி, வணக்கம்.